தக்காளி சாதம் எப்படி சூப்பராக டேஸ்ட்டாக டக்குன்னு செய்யலான்னு செஞ்சு காட்ட போகிறேன். இங்கே ஸ்கூலு காலேஜு பிள்ளைங்களுக்கு காலையில் டக்குன்னு செஞ்சு கொடுக்கலாம். வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் காலையில் இதை டக்குன்னு செஞ்சுட்டு போயிடலாம். ரொம்ப சீக்கிரமாக ஈஸியாக செய்யலாம். நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி செய்வோம் பார்ப்போமா? பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு ஆயில் கொஞ்சம் கூடவே ஊற்றுங்க. ஊற்றிட்டு அதில் ஒரு டீஸ்பூனு கடுகு, ஒரு டீஸ்பூனு ஜீரகம் போட்டு பொரிய விடுங்க. நல்லா பொரிஞ்சதுக்கு பிறகு ஒரு மூணு பச்சை மிளகா, காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். நான் காரம் கம்மியாக தான் போட்டிருக்கேன். அதனால் மூணு பச்சை மிளகா போட்டு அதுக்கடுத்து தேவையான அளவு கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிடுங்க அந்த ஆயிலில். அடுத்து பெரிய வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வைக்கிறோங்க. கட் பண்ணி அதையும் நல்லா போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூனு இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கோங்க. போட்டு அதையும் பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கிறங்க. அடுத்து கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூனு மஞ்சத்தூள், ஒரு கால் டீஸ்பூனு பெருங்காயத்தூள், ஒரு ஒரு டீஸ்பூன் ஒரு டேபிள் ஸ்பூனு மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூனு இது பிரியாணி தூள், இதெல்லாம் போட்டு நல்லா அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு எண்ணெயிலே வதக்கிடுங்க. வதக்கிட்டு அதுக்கடுத்து ஒரு நாலு பழுத்த தக்காளி பழமாக எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து அது நல்லாயிருக்கும். நல்லா கரைஞ்சி அந்த சாதம் வந்து சாப்பிடையில சூப்பராக இருக்கும். நாலு பழத்தை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிறங்க. ஏன்னா அந்த இப்போ உள்ள தக்காளி கரைய மாட்டேங்குது. கொஞ்சம் சின்னதாகவே கட் பண்ணி போட்டுக்கோங்க. அதில் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டால் தக்காளி வந்து சீக்கிரம் கரையும், இல்லைன்னா கரையாது. உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டு மூடி வச்சு வேக வச்சாதான் அது வந்து இப்போ இருக்கிற தக்காளியே கரையுது. அதனால் கொஞ்சம் ப்ராசஸ் கரெக்டாக பண்ணுங்கள். மூடி வச்சு பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கரைஞ்சி வெந்திருக்கும். இன்னுமே ஆனால் பாதி வேகலை, பாதி தான் வெந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா கரையணும். அப்போ தான் இன்னும் நல்லாயிருக்கும் சாதத்துக்கு வந்து. அதனால் இன்னும் ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சுருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்ததுக்கு பிறகு ஒரு இரநூறு எம்எல் சாப்பாட்டு அரிசியை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அதையும் போட்டுங்க. இரநூறு எம்எல் வந்து அரிசி போட்டிங்கன்னா அறநூறு எம்எல் தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றி முதல்ல உப்பு போட்டிருக்கோம், இருந்தாலும் பார்த்துக்கிட்டு மறுபடியும் உப்பு பா போட்டுக்குங்க. ஏன்னா கூடவோ குறைவோ இருக்கும். அதனால் பார்த்து கரெக்டாக அளவாக போட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு மூடி போட்டு நல்லா வேக விடுங்க. நல்லா ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும்.
ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வெந்திருக்கும். தண்ணிலாம் நல்லா வற்றிருக்கும். அரிசி மேலே தெரிகிற அளவுக்கு இருக்கா? சாதம் அரை வேக்காடுக்கு மேலே வெந்துருச்சு. இப்போது கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழையை பொடிசாக கட் பண்ணி ஃபுல்லாக தூவி விட்டுட்டு அப்படியே மூடியை போட்டு மூடி வச்சுட்டு சிம்மில் ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். அப்படியே நல்லா குக்காகி சாதம் வந்து பொழு பொழுன்னு சூப்பராக இருக்கும், பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கும். அப்போ பத்து நிமிஷம் கழித்து திறந்து பார்த்தீங்கன்னா அந்த சாதம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்படியே பொழு பொழுன்னு இருக்கும், நல்லா வெந்திருக்கும். சாதம் வந்து நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். டக்குன்னு செஞ்சு டக்குன்னு சாப்பிட்லாம். சைடிஷ் வந்து பாருங்கள், சிக்கன் ஊறுகாய், அது வந்து பச்சை மிளகா ஊறுகாய், இது நார்த்தங்காய் ஊறுகாய், அடுத்து மாம்பழம் வச்சுருக்கேன். எல்லாம் வச்சு டக்குன்னு சாப்பிட்டுக்கலாம். நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.